දෙදහස් විසිහය වර්ෂය සඳහා විසර්ජන පනත් කෙටුම්පත පසුගියදා පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කළා.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது.
ඒ තොරතුරු වලින් යම් කොටසක් අරගෙන වැරදි ප්‍රවෘත්තියක් සමාජයේ නොමග යවන ප්‍රවෘත්තියක්, විශේෂයෙන්ම වැරදි ප්‍රවෘත්තියක් සමාජයේ මේ වෙනකොට ප්‍රචාරණය වෙනවා.
அந்த தகவல்களில் ஒரு சில விடயங்களை அடிப்படையாக கொண்டு பிழையான செய்தி ஒன்றை சமூகத்தை பிழையாக வழிநடத்தும் வகையில் கொண்டு செல்லப்படுகிறது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒப்பீடு தவறானது.
ඒ සංසන්දනය කිරීම ඉතාමත් වැරදි.
ஜனாதிபதியின் ஒதுக்கீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் மும்மடங்கு அதிகரித்துள்ளதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர்.
ඔවුන් කියනවා ජනාධිපතිවරයාගේ වැය ශීර්ෂය දෙදහස් විසිපහට සාපේක්ෂව තුන් ගුණයකින් වැඩි කරලා කියලා.
அவர்கள் கணக்கிடுவதற்காக மேற்கொள்ளப்பட்டுள்ள அடிப்படை தவறானது.
ඇත්තටම ඔවුන් මේ ගණනය කිරීමට යොදාගෙන තියෙන පදනම වැරදි.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை சமர்ப்பிக்கும் போது இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் என அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
දෙදහස් විසිපහේ විසර්ජන පනත් කෙටුම්පත ඉදිරිපත් කිරීමේදී ඔවුන් මෙතන පෙන්වලා තියෙනවා මේ ප්‍රවෘත්තියේම බිලියන දෙකයි දශම නවයක්.
வரவு செலவு திட்ட யோசனைகளை உள்ளடக்காத தொகையே அது.
ඒ කියන්නේ මිලියන දෙදහස් නවසීයක්.
அது பின்னர் செலவீனமாக ஜனாதிபதி செயலகத்தினால் முன்னெடுக்கப்படும் கிளீன் sri lanka வேலை திட்டத்திற்காக முன்னெடுக்கப்படும் ஐநூற்றி ஐம்பது மில்லியனும் ஆய்வுகள் மற்றும் புத்தாக்கத்திற்கான வணிகமயப்படுத்தல் ஆய்வுகளுக்காக ஆயிரம் மில்லியன் ரூபாவையும் இணைத்து ஒன்பது பில்லியன் ரூபா காணப்பட வேண்டும்.
මේ මිලියන දෙදහස් නවසීය කියලා කියන්නේ දෙදහස් විසිපහේ වර්ෂයේදී අයවැය යෝජනාවලින් ඇතුළත් වෙන්න ඕන සංඛ්‍යා නැතුව. ඒක තමයි කෙටුම්පත විදිහට අපි ඉදිරිපත් කරන්නේ. එතකොට ඒ දෙදහස් විසිපහේ වැය ශීර්ෂය බවට පත් වෙන්නේ ඉන්පසුව විශේෂයෙන්ම අපි ඇතුළත් කරන අයිටම දෙකක් ජනාධිපති ලේකම් කාර්යාලය හරහා සිද්ධ කරන ක්ලීන් sri lanka ව්‍යාපෘතියට වෙන් කරන පන්දාස් පනහකුත්, පර්යේෂණ නවෝත්පාදන වාණිජකරණය සඳහා වූ ඒ පර්යේෂණ සඳහා වෙන් වෙච්ච රුපියල් මිලියන දාහකුත් සමග.
பதினேழு தசம் மூன்று ஏழு என குறிப்பிடப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டில் கிளீன் sri lanka வேலை திட்டம் ஆய்வுகளுக்கான தொகையும் காணப்படுகிறது. ஒப்பீட்டுக்கான அடிப்படை தவறானது. அதனூடாகத்தான் தவறான செய்தி உருவாக்கப்பட்டுள்ளது.
ඒ අනුව දෙදහස් විසිපහේ වර්ෂයේ නිවැරදි වෙන් කිරීම බවට පත් වෙන්නේ රුපියල් මිලියන නවදාහක්.
ஜனாதிபதிக்கான ஒதுக்கீட்டில் மிகவும் நேர்த்தியான முகாமைத்துவத்தை மேற்கொண்டு உரிய முறையில் தான் ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த ஒதுக்கீட்டில் இருக்கக்கூடிய விடயம்தான் ஊழியர்களின் சம்பளம் அதிகரித்துள்ளது.
ඒ කියන්නේ මිලියන නවයක්. එතකොට ඔහු සංසන්දනය සඳහා මුලින්ම ඉදිරිපත් කරන දෙදහස් විසිහයට එකොළහයි දශම තුනක් හත එකොළහයි දශම හතක් කියලා.
நூற்றுக்கு அறுபது முதல் எண்பது வீதம் அது கட்டம் கட்டமாக செலுத்தப்படுகின்றது.
මේ එකොළහයි දශම තුනයි හත ඇතුලේ අන්තර්ගත වෙනවා ක්ලීන් sri lanka ව්‍යාපෘතියට යන මුදලත් මේ පර්යේෂණ සඳහා යන මුදලත්.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் முப்பத்தி ஐந்து வீதம் அதன் அதிகரிப்பு உள்ளது. பணிக்குழாமிற்கான சம்பள அதிகரிப்பில் அதனையும் சுட்டிக்காட்ட வேண்டும்.
ඒ නිසා පළමුවෙන්ම ඔහු සංසන්දනය කරන්න යොදා ගන්න එක තාක්ෂණිකවම වැරදි.
அதனை தவிர வேறு எந்த அதிகரிப்பும் ஏற்படுத்தப்படவில்லை, குறைப்பே காணப்படுகின்றது.
ඒ හැර කිසිදු වැඩිවීමක් නෙමෙයි සිද්ධ වෙලා තියෙන්නේ, යම් අඩුවීම් ප්‍රමාණයක් තමයි.